விக்கிறதே விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் விற்கிறாரு. விடுங்கய்யா, விடுங்கய்யா. அவர்கள் 2006ல உங்க அப்பா மண்ணிலே வாழ்ந்தார்கள். ராஜராஜ சோழனுக்கு அங்க மெரினா பீச்ல இடம் இருக்கா? ராஜேந்திர சோழனுக்கு இருக்கா? வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இருக்கா? மருது சகோதரர்களுக்கு இருக்கா? நம்மளுடைய அஞ்சலை அம்மாளுக்கு இருக்கா? நீங்க எல்லாம் யாரா? நீங்க உங்களை போய் உங்க நினைவு மண்டலம் கட்டி முதலமைச்சர் மகளுக்கு, முதலமைச்சர் மருமகனுக்கு, முதலமைச்சருடைய மகளுக்கு, அவருக்கு பணம் கவர்ந்தவருக்கு எல்லாருக்கும் பிரிச்சு வச்சிருங்க. கடன் யாரா கட்டுறது? எதுக்குடா 3.5 கோடி ஏடா எங்க மேல கடன் வாங்குறீங்க நீங்க? உங்களுக்கு பணம் வேணும்னா உன் சொத்து இல்லைங்களா? தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் கடனை சுமத்துறீங்க? 8,33,000 கோடி நீங்க கடன் வாங்கிட்டு எங்கள் ஐயாவை சொல்றீங்க அவருக்கு வேலை இல்லைன்னு. சொன்னது யாரு? அதானியை நீங்க ஏன்டா சந்திச்சீங்க? அதானியை சந்திச்சீங்கல்ல, அதானி வந்து திருடன் கிடையாது. சந்திச்சல்ல, நீ பார்த்ததானே, அறிக்கை கொடுத்துட்டு போக வேண்டியதானே? அதானி மெட்ராஸுக்கு வந்தாரு, என் தெரு வழியா வந்தாரு, எங்க வீட்டு வாசல் வரைக்கும் வந்தாரு, அப்புறம் எங்க போனாரு தெரியல. உன் வாசல் வரைக்கும் வந்தாரு, எங்க போயிருப்பாரு அப்ப? ஏன் சொல்ல மாட்டேன்? என்ன பண்ணீங்க? ஊழல். ஊழலை வெளிப்படுத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால நீங்க கொதித்தது. நீங்க இப்ப ஐயாவுக்கு வேலை இல்ல, நீ போய் ஷூட்டிங் நடத்த போன, எங்கேயோ போய் கீழே விழுந்துட்ட, விழுந்த கோபத்துல எழுந்துச்சு அமைதியா வீட்டுக்கு போக வேண்டியதானே? ஐயாவுக்கு வேலை இல்ல, ஓகே. என்னடா இங்கிலீஷ் பேசுறீங்க? உங்களை இங்கிலீஷ்ல பேட்டி எடுத்தானே உங்களை நீங்க இப்ப உங்களுக்கு இந்த பக்கத்துல இங்க ஒரு நிவாரணம் நடத்தின அந்த மருத்துவ முகாம், பெரிய பெரிய மழை வந்தது, வெள்ளம் வந்தது. உப்பலாவடியில இருந்து, கண்டக்காடுல இருந்து, உச்சிமேடு நாணமேட்டுல இருந்து, சுப உப்பலாவடியில இருந்து, குண்டு உப்பலாவடில இருந்து வந்திருக்காங்க தோழர்கள் எல்லாம் வந்திருக்காங்க, அதோட தலைவர் எல்லாம் வந்திருக்காங்க, சுபாஷ் தேசிங்கெல்லாம் அங்க இருக்காங்க. அங்க மழை வந்தது, வெள்ளம் வந்தது, யாராவது போய் அங்க பாத்தீங்களா? போன நீங்க 1000 பேர் இருக்காங்க, 2500 பேர் இருக்காங்க உப்பலாவடியில, 500 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன். எப்படியா சாப்பிடுறது? 1000 பேர் 2500 பேருக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாட்டுல 500 பேர் கொடுத்தா நாங்க எப்படி சாப்பிடுறது? கணக்கு 2500 எழுதிட்டீங்க, 500 பேருக்கு கொடுக்குறீங்க, எப்படா சாப்பிடுறது? ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு பசியும் பட்டினியுமா பிள்ளைங்களை கையில புடிச்சுக்கிட்டு ஆடு மாடெல்லாம் அப்படியே விட்டுட்டு இருக்கிற பொருளெல்லாம் அப்படியே விட்டுட்டு மக்கள் எல்லாம் அங்கிருந்து வீட்டை விட்டு வெளியேறி அங்கிருந்து வந்தாங்களே, ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களே, யாரையா போய் பாத்தீங்க நீங்க? யார போய் பாத்தீங்க? மக்களுக்கெல்லாம் பாதிப்பு வந்தது, மருத்துவ சுகாதார பிரச்சனை இருக்கு, அதனால உங்களுக்கு சுகாதார பிரச்சனை இருக்குன்னு வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்க்க வந்தார். செதஸ்கோப்பை வச்சு பார்த்தார். அவர் வந்து டாக்டர், படிச்ச டாக்டர், உங்களை மாதிரி காசு கொடுத்து பட்டம் வாங்கினவர் கிடையாது, படிச்ச MBBS doctor. அவரு செதஸ்கோப் வச்சு பாக்குறாரு, முடிச்சுட்டு அதை கழட்டிடுவாங்கடா, டாக்டருக்கு தான் தெரியும். வச்சு பார்த்துட்டா அதன் பிறகு அதை கழட்டி வச்சிருவாங்க, காதுலயே மாட்டிக்க மாட்டாங்க. நாடகம் நடத்துறதுக்கு ஷூட்டிங் நடத்துற நீங்க தான் வந்து அதை மாட்டிக்கிட்டே போய் காட்டணும், அவரு காட்ட தேவையில்ல. அதை படுத்து போட்டு டிஎம்கே ஐடி, நீங்க ஐடி சுதந்திரம் தினம் என்னைக்கு தெரியுமா?
தெரியுமா? குடியரசு தினம் உங்களுக்கு என்னைக்குன்னு தெரியுமா? 2 2 எத்தனை உங்களுக்கு தெரியுமா? 10 10 எத்தனைன்னு உங்களுக்கு தெரியுமா? கேடு கெட்ட பசங்க நீங்க என்னமோ எடுத்தீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர் வந்தாரா, அவர் வைத்தியம் பார்த்தாரு. நீ என்ன பண்ண? மஞ்சள் குப்பத்துல ரெக்கார்ட் டான்ஸ் போட்டீங்க வந்து பொங்கல் அரை குறைய அங்க ஆட விட்டு அதை போய் பார்த்துக்கிட்டு அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஒரு உழைக்கிற தலைவரை ஏன் நீங்க கொச்சப்படுத்துறீங்க? ஏன் நீ வந்து செய்ய வேண்டியதானே? ஆட்சி இதுல இருக்கிறல்ல, நீ வந்து பார்க்க வேண்டியதானே? மத்திய குழு வந்தாங்கல்ல, நாணமேட்டுல மத்திய குழு வந்ததுயா. மத்திய குழு வந்தா என்ன பண்ணோம்? போய் அதை பார்த்துட்டு ரோடு இருக்கா, அங்க வீடு இருக்கா, ஆடு மாடுகள் அதை இறந்துச்சா, மக்களுக்கு பாதிப்பு வந்துட்டான்னு பார்த்து அவன் நிவாரணம் கொடுக்க வந்திருக்கான். அவன் வரான்னு அப்படியே சேத்தை எடுத்துட்டு போய் ரோட்ல கொட்டான். சேத்தை பூரா நாணமேட்டு ரோட்டு. ஏன்னா அங்க நாணமேட்டுல ரோடே இல்ல. எவனே ஒருத்தன் ரோடு போடுறேன்னு ஜல்லியை கொட்டிட்டு போயிட்டான். ஜல்லிலாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிடுச்சு, ரோடே இல்ல. அங்க சேத்தை கொட்டிட்டு போய் 2 நாள் கழிச்சு ஒரு 100 பேர் அந்த வீட்டுல விழுறான், ரோட்ல விழுறான். நாணமேட்டுக்கு பொண்ணு பார்க்கறது அப்பா அம்மா போறாங்க. பைக்ல போய் அப்படியே கீழே விழுந்து சேத்தோட ஆறிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க ஒரு பொண்ணை பார்க்க. ஒரு பொண்ணு பாக்குறதுக்கு ஒரு கோஷ்டி அப்படியே கிளம்புறாங்க வேன்ல. வேன் போய் வயல்ல இறங்கிடுச்சு, வழிக்கிட்டு. பசங்க பள்ளிக்கூடம் போற பசங்க, கல்லூரிக்கு போன பசங்க வழிக்கு கீழே விழுறான். என்னடான்னு சொல்லி கேட்டா, சென்ட்ரல் குழு வந்தாங்க, அதுக்காக வந்து இங்க வந்து சேத்த அள்ளி போட சொல்லி கலெக்டர் சொன்னாரு அப்படின்னு ஒரு ஏடி ஒருத்தர் சொல்றாரு. ஏன்னா ரவை கூட உங்களுக்கு எதுவுமே இல்லையா? தெருமாகோல விட்டவனே பரவாயில்லடா, அதுக்கு தெருமாகோல விட்டான அவனே பரவாயில்லடா. என்ன ஒரே அட்டகாசம் பண்ணி நிக்கிறீங்க நீங்க? இந்த சாப்பாடு கொடுத்த மேட்டர் சொன்னேன், அது தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்திற்கு எந்தெந்த ஊர்ல அதிக ஓட்டு போட்டாங்களோ அந்த ஊர்ல சாப்பாடு கொடுக்கல இந்த மாவட்ட நிர்வாகம். எவையா சொன்னா உங்களுக்கு வீணா போன அரிசி எடுத்துட்டு போய் எவையா கொடுக்க சொல்லி சொன்னா? பூர்வகுடி மக்களாக எங்க மக்களுக்கு வன்னிய இனத்திற்கு நீங்க சாப்பாடு கூட கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஆட்சி செய்வீங்க, நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? கலெக்டர் நீங்க என்ன பண்றீங்க? இந்த ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க, கஞ்சா வைக்கிறோம். அவன் முன்னாடி 10 போலீஸ், அவன் பின்னாடி 10 போலீஸ், கூட கலெக்டர். என்ன பண்ற நீ கலெக்டர்? 65 வருஷமா நீங்க ஆண்டுகிட்டு இருக்கீங்கல்ல, வருஷம் வருஷம் அந்த தென்பெண்ணை ஆத்துல வெள்ளம் வருதா இல்லையா? அங்க இருக்கிற மக்கள் வருஷம் வருஷம் பையெல்லாம் தூக்கிட்டு வீட்டை விட்டு நடந்து போறாங்களா இல்லையா? நிவாரணம் வாங்குறிய, நிவாரணம் வாங்கி என்ன பண்ற? நிவாரண தொகை 944 கோடி வந்திருக்கு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து 20,000 கோடி கடலூருக்கு கொடுக்க சொன்னாரு. வாங்கி என்ன பண்ணுவ? இருக்கிற அமைச்சரும் எம்எல்ஏ நீ பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவ. அணை கட்டினீங்களாடா நீங்க? அணை கட்டினீங்களா? நாணமேட்டுல அணை கட்டி 6 மாசம் ஆகுது, அணை உடச்சிட்டு ஓடி போச்சுடா. என்ன ஒரு தரமா நீங்க அணை கட்டுறீங்க? தகுதியை பத்தி பேசக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, அவருடைய கைப்பாவாக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்களே, நீங்க தெரிஞ்சுக்கணும். ஐயா என்ன சொன்னாரு? விழுப்புரத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் கடலூருக்கும் அரியலூருக்கும் நீ ஏன்டா 2000 ரூபாய் கொடுக்குற, தூத்துக்குடிக்கு மெட்ராஸ்க்கு 6000 கொடுக்குறிய, நாங்க என்ன பாவப்பட்டவங்களா? என் மக்கள் பாவப்பட்ட மக்களா? கொடுத்தா என்னன்னு கேட்டாரு. வேற என்ன கேட்டாரு?
அங்க ஒருத்தன் கட்டினா பாரு, 16,000 கோடி, 16,000 கோடியா, 16 கோடி பாலம் கட்டி 3 மாசத்துல விழுந்தது பாரு. அவன் பேர் என்ன? ஏமா ஏவா வேலு. அந்த 60 பேரை கொன்னான் பாரு, கள்ள சாராயம் கொடுத்து கொன்னான்ல கள்ளக்குறிச்சியில, அவன் தான் அவன். சாராயம் வித்து மக்களை கொன்னவனுக்கு வெளில சொல்லக்கூடாதுன்னு 10-10 லட்சம் நிதி கொடுத்து அதை மூடி மறைக்க முற்பட்டான் பாரு, அவன் தான். அவன் சொல்றான், அன்புமணி ஏன் எங்கள் மக்கள் மீது பேசுகிறார்? அன்புமணி ஏன் திருவண்ணாமலை பத்தி பேசுகிறார்? ஏன்டா கொம்பு, எங்க அன்புமணி தானே பேசுவாரு, எங்க ஐயா தானே பேசுவாரு, எங்க மக்கள் அவங்க எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்கடா, அவங்களுக்காக போராடக்கூடிய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அவரை பத்தி நீ என்ன பேசுற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பாலம் கட்டினா 3 மாசம் கூட நிக்கல, அதெல்லாம் நீ வந்து பேசுற வந்து எங்க ஐயாவை பத்தி பேசுற, எங்க சின்னையாவை பத்தி பேசுற. இந்த மாவட்டத்துல எத்தனை வழக்குகள் பொறுப்பாளர்கள்லாம் பேசுனாங்களே, ஏன் பொய் வழக்கு போடுறீங்க? இப்ப எஸ்பியை போய் நேர்ல பார்த்தா ரொம்ப நல்லா பேசுறாரு, நல்லா பேசுறாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து மாவட்ட எஸ்பில அவர்கிட்ட கொடுக்க கூடாது. எனக்கு தெரிஞ்ச அவரை சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்பி அங்கிருந்து ஒரு மண்டலத்தை அவர்கிட்ட கொடுத்தணும். ஒரு 10 மாவட்டத்தை நீங்க பாருங்க, அந்த தகுதி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்தணும். ஏன்னா அவர் பெரிய தகுதி வாய்ந்தவர் வந்து சின்ன மாவட்டத்துல போட்ட உடனே அவருக்கு இடம் பத்தல, அவர் வேலை செய்யறதுக்கு அவருக்கு இடம் பத்தலைங்க. அதனால அவர் வந்து உடனடியாக இங்கிருந்து மேல பதவிக்கு வாங்கிட்டு மேல இருந்து இங்க நீங்க எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். ஏன் சொல்றேன்னு சொல்லி சொன்னா, வழக்கு போடுறீங்க, 8வது படிக்கிறான், 10வது படிக்கிறான், காலேஜில் படிக்கிறான், அவன் மேலாம் பிடிச்சி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுற. எதுக்கு போடுற? எஸ்சி எஸ்டி ஆக்ட் யாரு போட சொல்ற? யாரை போட வைக்கிற? எப்படி ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் அறிக்கை கொடுத்தால் அவருக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வன்னியர்களை கூறு தீட்டி ஒண்ணு சிவசங்கர் கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா அங்க துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, தாத்தா துரைமுருகன் அவரு கொடுப்பாரு. அப்படி இல்லை இந்த மாவட்டத்துல ஒரு மண்ணு முட்டை ஒண்ணு இருக்குது, அதை விட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும், நான் கொடுக்கல லெட்டர் பேடை தரேன் நீ எழுதிக்கின்றாரு. எழுதின உடனே என்ன சொல்லுவாரு, அதை நான் கொடுக்கல என்கிட்ட வாங்கிட்டாங்க. நீங்களா வன்னியன் தானே, வன்னியகுல சத்திரியன் தானே, சத்திரியனுக்கு பிறந்தவங்க தானே. இந்த மக்கள் இன்னைக்கு 10.5 கேட்டு போராடிட்டு இருக்காங்களே, நீங்களாம் அவன் கூட இருக்கிறீங்க, சுத்தி வரீங்களே, சொல்லி குடியா 10.5 குடியா, வன்னியனத்துக்கு குடியா, அவன் 30% இருக்காயா, முதல்ல 10.5 குடியான்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. ஏன் கூட கும்பிடு போட்டு காலில் விழுந்து ஏன் பிறல்றீங்க? அப்படின்னா ஏன் நீங்க வாழுறீங்க? அப்படி வாழ்ந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? எதுக்கு இந்த சமுதாய பேரை சொல்லிட்டு இங்க வரீங்க? நீங்க எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வர என்ன சொல்லி வர? நானும் வன்னியர் தான், நானும் படையாட்சி தான், நானும் சத்திரியன் தான். சரி, நீ போராட்டம் நடத்துறமே, உங்க முதலமைச்சர் சொல்ல முடியுமா? உன்னால பேச முடியுமா? இந்த மக்களுக்கு எல்லாம் நிவாரணம் கொடுக்கலன்னு கலெக்டர் ஆபீஸுக்கு போனையா, நான் போல, அவங்க வந்தாங்க, நீ கொஞ்சம் வந்தா பரவாயில்ல, நாங்க அதனால போனேன். உள்ள விட மாட்டேன்றான். கலெக்டர் ஆபீஸ் என்ன ஒப்பம் விட்டு சொத்தாயா அது? கலெக்டர் ஆபீஸ் எங்க ஆபீசர் அது, எங்களுக்காக இருக்கக்கூடிய ஆபீசர் அது. அந்த ஆபீஸ் உள்ள போக கூடாது. அதிகாரி கூட விட்டுருவாங்க போல இருக்கு. இந்த காவல்துறையில இங்க இருக்காங்க 2-3 அதிகாரி இருக்காங்க, அவங்க எல்லாம் வாய்ப்பே கிடையாது. வந்து குறுக்க நின்னுக்கிறது, ஏதாவது ஏட்டி போடி பேசி நிக்கிறது, சண்டையை தானா வளர்த்துறது, அப்புறம் பேசிட்டாங்க பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிடக்குறது. இன்னைக்கு கூட அந்த ஸ்டேஜ் எங்க போடக்கூடாதான், அங்க போடணுமா? அந்த ஸ்பீக்கர் எங்க எடுத்து வச்சிருக்காங்க ஸ்டேஜை மறைச்சு. அங்க இருந்தது எவ்வளவு பெரிய பேரிகார்டு போட்டிருக்காங்க பாருங்க. இவ்வளவு பெரிய பேரிகார்டு போட்டு பொதுமக்களுக்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறையை இந்த கஞ்சாவை கொஞ்சம் நீங்க அடக்கலாம் தானே, இந்த சாராயம் வைக்கிறத கொஞ்சம் நீங்க தடுக்கலாம் தானே, இந்த போதைப் பொருளை வச்சுட்டு அவன் அவன் தினைக்கும் வழிபறி பண்றானே, கொலை பண்றானே, கொள்ளை அடிக்கிறானே, அதை நீங்க தடுக்கலாம் தானே. அதெல்லாம் செய்ய மாட்டீங்க.
உரிமைக்காக போராடக்கூடிய மக்களை தடுப்பதற்கு இங்க பேரிகார்டு. இப்ப நீங்க பேரிகார்டு போடலனாலும் நாங்க எங்க இருந்தா நடத்துவோம். எங்க ஐயா சொல்லிட்டாரு, அமைதியா நடத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால நாங்க இங்கதான் நடத்துவோம். நீ ரோட்டுக்கு போடான்னு சொன்னார்னா நீ எத்தனை பேரிகார்டு போட்டாலும் நாங்க ரோட்டுக்கு தான் வருவோம். புவனகிரியில பார்த்தல, புவனகிரியில பார்த்தல, புவனகிரிக்கு வந்தோம். அங்க வந்தப்ப என்ன பண்ணீங்க? போராட்டம் நடத்த அனுமதி இல்லைன்னு நீங்க, மைக் இல்லைன்னு சொன்னீங்க, சேர் இல்லைன்னு சொன்னீங்க, சேர்மனா இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா நாங்க விட்டுட்டு வந்தோமா? மைக்கு வந்தது, சேர் வந்தது, சாமினா வந்தது, எல்லாம் எங்க வந்தது? புவனகிரி கூட்டு ரோட்ல, நடு ரோட்ல வந்தது. உட்கார்ந்து நடத்துவோம், உட்கார்ந்து நடத்துவோம். நீங்க எங்களை தடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒண்ணும் சக்தி கிடையாது. இந்தியாவினுடைய துணை ராணுவத்தை சந்தித்த இந்த இனம் இது, சும்மா கிடையாது. சாலை மறியல் செய்து போராட்டம் நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி வளர்த்தெடுக்கப்பட்ட இனம்டா இது. ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவங்க கிடையாது. நாங்க பார்க்கறதா எதை வேணாலும் பார்ப்போம். எங்கிட்ட எதுவுமே இல்ல, எங்கிட்ட எதுவுமே இல்ல, மிஞ்சி எதுவுமே கிடையாது. நாங்க வெறும் ஆள் தான். மிஞ்சி இருக்கிறது எங்க உயிர் தான்டா. எப்ப வேணாலும் போட்டு என்னதுக்காக நிப்போம்டா. உயிரை கொடுக்கறதுக்கு தயாரான கூட்டம் தான் இந்த கூட்டம். உங்களை மாதிரி எவனோ சோறு பொறுக்கிட்டு இங்க வரல, கோழி பிரியாணி வாங்கி சாப்பிட வரல, 200 ரூபாய் காசுக்கு வரல. சொந்த காசை உழைப்புல தினம் தினம் கொத்தனார் வேலைக்கும் கார்பெண்டர் வேலைக்கும் கூலி வேலைக்கும் போய் அதுல பெறப்பட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு வண்டி வச்சு வாகனம் வச்சு இங்க வந்து உழைப்பை செலுத்தி இங்க நடு வெயில நின்று போராடிக்கிட்டு இருக்கானே அவன் உணர்வுக்காக வந்த கூட்டம், உணர்வுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் எங்க பாட்டாளி மக்கள் கட்சி. வழக்கு போடுற ராமாபுரம் தனசேகர் மேல வழக்கு போடுற, என்ன எதுக்கு வழக்கு போட்ட? நீ ஏன் ஒரு போர்டு எடுத்துட்டு போய் வச்சா அந்த போர்டு அங்க இருக்க கூடாதுன்னு அவர் சொன்னாரு. உடனே வழக்கு எப்படி போய் பிடிக்கிற? என்னமோ தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி முன்னாடி 4 போலீஸ், பின்னாடி 4 போலீஸ், அதுக்கு பின்னாடி 4 போலீஸ். புடிச்சு வந்து என்ன பண்ற நீ? என்ன செஞ்ச நீ? இட்டு போய் ஜெயில அடைக்கிற. எத்தனை நாள்? 25 நாள். ராமாபுரம் தனசேகர் அவர்கள் ஏதோ கூட்டத்துல தவறுதலா பேசிட்டார், அதனால அவர் 30 நாள் சிறையில் அடைச்சார். புவனகிரியில ஒரு நாய் பேசினானே, புவனகிரியில ஒரு நாய் பேசினானே, கழுத்து அறுத்துருவேன், கொலை பண்ணிடுவேன், வன்னியர் சங்க தலைவரை உயிரோட விட மாட்டேன் பேசினானே, அவனை பிடிக்கிறதுக்கு இந்த காவல்துறைக்கு துப்பு இருந்ததா? கைது செய்து நீங்க உள்ள வச்சீங்களா? உன்னால முடியல. எது அவனை தடுக்குது? இந்த மாவட்டத்துல எது தடுக்குது? எவன் தடுக்கிறவன்? கொலை பண்றவன், கொள்ளையடிக்கணும்னு சொல்றவன் இன்னைக்கு நடமாடிக்கிட்டு இருக்கான். உழைக்கக்கூடிய ஒரு விவசாயி, ஒரு சமுதாய பற்றாளர், உணர்வாளர், அவங்கள பிடிச்சி நீ உள்ள போடுற. எங்க கட்சியினுடைய ஒரு மாநில நிர்வாகிய நீங்க எல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ஒரு பெரிய பொறுப்பாளரை போலீஸ் கூட்டு போயிடுச்சு. கூட்டிட்டு போன அவர் எங்கன்னு சொல்லி நாங்க போய் தேடுறோம். எப்ப தேடுறோம்? நைட்டு 9:30 இருந்து காலையில 7:45 வரைக்கும் தேடுறோம். யார் யார் தேடுறது? நானு, மாணவர் சங்க கோபி, நம்ம நகர செயலாளர் ஆனந்த். யாருக்கிட்டையும் சொல்லாத போய் தேடுறோம். எப்ப? ராத்திரி 9 காலையில வரைக்கும் தேடுறோம். புடிச்சிட்டு போய் இன்கொயரி பண்றான். என்ன இன்கொயரி பண்றான்? சில்லை பாக்க யாரும் பேசியிருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டான், எதுலயுமே ஒண்ணுமே இல்ல. காலையில 7 மணி ஆயிடுச்சு, வேற வழியில விட்டுன்னு முடிவாயிடுச்சு. ஆனால் இந்த செய்தி பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமைக்கு மருத்துவர் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் காட்டு தீ உலக பரவிடுச்சு. அங்க என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டு அவர் அப்படியே ஒரு ஸ்டேஷன்ல விட்டு எல்லாம் ஓடி போயிட்டான். விசாரிச்சவன் எல்லாம் விட்டு போயிட்டான். என்ன நடக்குமோ அப்படி தெரியலன்னு சொல்லி சொல்லி. சரிடா ஏன்டா புடிச்சீங்க அப்படின்னு கேட்டா, அவரு அம்பேத்கர் சிலையை உடைக்கிறதுக்கு திட்டம் திட்டினார்.
அவர் போய் அம்பேத்கர் சிலை திட்டினது, அவர் வந்து எம்மாம்பெரிய தலைவர். அவரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஏக்கருக்கு வந்து பெரிய நிலக்கிழார் அவரு, பெரிய படிச்ச பேராசிரியர் அவரு, பல இளைஞர்களை உருவாக்கியவர், பல மாணவர்களை உருவாக்கியவர், பல ப்ரொஃபசர்களை உருவாக்கியவர். ஒரு தகுதியானவரை திட்டமிட்டு வேணும்னே இரவு முழுதும் அலைகழித்து காலையில ஒண்ணு இல்லைன்னு சொல்லி விடுற. மன்னிப்பு கேப்பியா? நீனு கூட்டு போனல, தப்புன்னு ஆயிடுச்சு இல்ல, நீ அவர்கிட்ட மன்னிப்பு கேப்பியா? மன்னிப்பு கேட்டியா? விட்டுட்டு அங்கிருந்து நேரா ஓடுறிய. இன்னைக்கு கொலை பண்றவா, கொள்ளை அடிக்கிறவா, கஞ்சா விற்கிறவா, கட்ட பஞ்சாயத்து பண்றவா, பொண்ணுங்களை இட்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்குற பசங்க, இவனுக்கெல்லாம் போய் துணை நிற்கக்கூடிய காவல்துறை ஒரு படித்த ஒரு தகுதியானவர் மீது இது போன்ற நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்களே, இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு? சாதாரண விஷயம் கிடையாது, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் விடுங்கள், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னதால நாங்களாம் அமைதியா இருக்கோம். இங்க பேனர் வைக்கிறோம், கொடி வைக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி கொடி நட்டுதுன்னு வச்சுக்க, உடனே சட்டம் எழுதிடுவார். யாரு? கலெக்டர் எழுதிடுவார். நேத்து நைட்டு தாங்க நாங்க சட்டம் போட்டிருக்கோம், கொடிலாம் நடக்கூடாது. நம்ம போஸ்ட் ஒட்டணும்னு வச்சுக்க, நேத்து நைட்டு தான் சொல்லியிருப்பாங்க, கட்டையெல்லாம் போஸ்ட் ஒட்டக்கூடாது. பேனர் வைக்க போனா பாமக பேனரே வைக்க கூடாது. காலைல அடிச்ச பேனர்லாம் ஊர்ல சுத்தி கார்ல கிடக்கு, இங்க எல்லாம் பூரா வைக்கிறதுக்கு வச்சிருந்தது. எஸ்ஐஏ, இன்ஸ்பெக்டர், இன்னும் எந்தெந்த போலீஸ், அது யார் வரா பாரு, எல்லாம் வன்னியர். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த காவல்துறையை விட்டு நம்ம சண்டை வளர்த்த சொல்றோம். ஏன்னா அடிச்சுட்டு இவனே சாவட்டும். கலைஞர் எப்படி பண்ணா? கோவிந்தசாமி படையாச்சிக்கிட்டே இருந்து உதயசூரியன் சின்னத்தை வாங்கினாரா? அவரை விட்டாரா? அவங்க பையன் ஜேஜி சம்பத் இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு போயிட்டாரா? இவன் விட்டுட்டா பிஜேபி போயிட்டாரா? சேலத்துல வீரபாண்டி ஆறுமுகம், இந்த மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் இல்ல, இந்த சமுதாயத்துக்கு தலைவர், ஆகையால எனக்கும் எங்கள் மருத்துவர் ஐயா தான் தலைவர்னு முழக்கமிட்ட வீரபாண்டியர் ஆறுமுகத்தை சாவச்சல்ல ஜெயில போட்டு அவங்க பையன் ராஜாவுக்கு சீட்டு கொடுக்காத இரட்டடிப்பு பண்ணானா? சுத்தமா சேலத்துல வன்னியரை ஒழிச்சிட்டாரா? வன்னியரை எப்படி கலைஞர் ஒழிச்சாரோ, திட்டமிட்டு எப்படி செஞ்சாரோ, அதே போலதான் கீழே செய்யறான். காவல்துறை வந்து காலையில சண்டை போடுறான். யார் சண்டை போடுறான் நம்மகிட்ட? வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த காவல்துறை. ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த வேலையை செய்யற? மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் அவர்களே, ஏன் இந்த வேலையை நீ செஞ்சிட்டு இருக்க? என்ன இது ஏன் வேலை இது? ஏன் நாங்க இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களே, இந்த ரோட மறிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களா இல்லையா சொல்லு? இந்த ரோட மறிச்சு நடந்துச்சா இல்லையா? பாதுகாப்பு கொடுத்தியா இல்லையா? என்ன பேரிகார்டை போட்டு இப்ப நிக்கிற? இப்ப நீ நின்னுட்டீங்கன்னா நான் போக முடியாதா? சீப்பை மறைச்சு வச்சிட்டியா சொல்லு பாக்கலாம். இது இப்ப நான் போக முடியாது. அண்ணா, கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினை வன்னியர் சங்க தொண்டர்களை நீங்கள் அவமரியாதையாக நடத்தினீர்கள் என்று சொன்னால், எங்களுக்கு நீங்கள் பங்கம் ஏற்படுகின்ற வகையிலே எங்கள் சமுதாயத்தை பற்றியோ எங்கள் சமுதாய இளைஞர்கள் மீதோ பொய் வழக்கிலே நீங்கள் புனைவீர்கள் என்று சொன்னால் கைகட்டி வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம். சும்மா கிடையாது. 10.5% ஸ்டாலின் அவர்களே நீ அறிவிக்கலன்னா, நீ கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா, அடுத்த கட்ட போராட்டம், தொடர் முழுக்க போராட்டத்தினுடைய வீரியம் சாலையில தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல 15 பேர் தான் இருக்கீங்க, உங்களுக்கு 100 ஊர் இருக்கு. 100 ஊர்ல நாங்க 1000 1000 பேர் இருக்கும். 1 லட்சம் பேருக்கு தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனே இருக்கு. நீ பொய் வழக்கு போட்டு எங்க ஆள் நட்டு வச்சுட்டு முற்றுகையிட போது கேஸ் போடுவேன், ஸ்டேஷன் வந்து உட்காந்தா கேஸ் போடுவேன், கலெக்டர் ஆபீஸ் போய் கேஸ் போடுவேன் நீ சொல்லிட்டு இருந்தேன்னா ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும்.
ஸ்டேஷனை இழுத்து பூட்டிடும். இந்த வேலை எங்கள்ட்ட வச்சுக்கூடாது. எங்க பசங்க மேல இந்த பொய் வழக்கெல்லாம் போட்டா நாங்களாம் உட்கார்ந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். ஐயா சொல்றாருன்னா இப்பயும் அமைதியா நடத்துறோம். சின்னையா சொன்னாருன்னா அமைதியா நடத்துறோம். உங்களுக்கு எச்சரிக்கையான சொல்லிக்கொண்டு இந்த அறப்போராட்டம் மீண்டும் தொடரும். இந்த அறப்போராட்டம் மீண்டும் தொடரும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தல, மாநாட்டை பார்த்தல, 15 லட்சம் பேர் கூடினானா இல்லையா? கூடானா இல்லையா? 20 கிலோமீட்டர் நடந்து எங்களுடைய பாச தொண்டர்கள் எல்லாம் உள்ள வந்தாங்களா இல்லையா? மாநாடே முடிஞ்சிச்சு. நான் எதற்கு வந்துட்டு இருக்கோம், போன் பண்ணி கேட்கறோம் எங்க இருக்குன்னு. நான் இப்பதான் போறேன். ஏன் இப்பதான் போறேன்? காவல்துறை மடக்கி அங்கேயும் இங்கேயும் விட்டாங்க. 20 கிலோமீட்டர் நடந்து போறேன். நான் போய் மாநாட்டு பந்தலையாவது பார்த்துட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு உணர்வோடு சென்று பார்க்கக்கூடிய தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படியாப்பட்ட தொண்டர்கள் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எங்கள் ஐயா அவர்கள் ஆணையிடுவார், எங்கள் சின்னையா அவர்கள் ஆணையிடுவார். அவர் ஆணையிடுகின்ற பொழுது இது போல அமைதியான போராட்டமா அது இருக்காது. உளவுத்துறை சார்ந்தவர்களே, காவல்துறை சார்ந்தவர்களே, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர்களே, குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களே, தயவு செஞ்சு உடனடியாக இதை சரியான ரிப்போர்ட்டை மேல நீங்க கொடுங்க. நீங்க கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா காவல்துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்கிறீங்க, வேண்டியவங்க தான் இருக்கிறீங்க. நீங்க தூங்காம ராத்திரி பூரா ரோட்ல நிற்பீங்க. ஹெல்மெட் போட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன் நான். அதனால நீங்க தூங்க முடியாது, நீங்க தூங்க முடியாது. உங்களுடைய நலன் கருதி தான் நாங்க சொல்றோம். நீங்க தூங்க முடியாது. இந்த ரயில்ல, இந்த ஓடாத ரயில்ல தலையில வைக்கிறது, இந்த ரயில் வரும்போது கொடியெல்லாம் தூக்கிட்டு ஓடி போறது அது கிடையாது. 150 கிலோமீட்டர்ல ட்ரெயின் வந்தாலும் மறிச்சு நிறுத்தி எங்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுங்கள் என்று வீரத்தோடு நின்று இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் களம் கொண்டவர்கள் தான் இந்த வீர வன்னிய குல சத்திரியர்கள் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் கோஷத்தோடு நிறைவு பெற இருக்கிறது. அதற்கு முன்பு.